ஜான்சன், இது என்ன மாத்திரை கிச்சன்ல இருந்தது?
இது கேஸ் போற மாத்திரை, ஜெலுசிலு.
ஓ, அதான் சீக்கிரம் கேஸ் காலி ஆகுதா? குடு ஃபர்ஸ்ட் குப்பையில போடுறேன்.
அம்மா கொஞ்சம் சீக்கிரம் வரையா இல்லையா? நம்ம டைம் ஆயிட்டு இருக்கு.
இரன் சார், இரன் சார்.
ஏ நெக்லஸ் எதுக்கு கழட்டிட்டு இருக்க?
ஆமா, இதை கழட்டி வண்டிக்குள்ள போய் இன்னைக்கு என் ரிலேஷன்லாம் இருப்பாங்கல்ல, அன்னைக்கே எங்க வீட்டுல எங்க சித்தி வேற காசு கேட்டுச்சு.
ஆ
நான் வேற காசு இல்லைன்ட்டேன். அந்த நெக்லஸ் வச்சிருக்கீல, அது கூட அடமானம் வச்சு திருப்பி தந்துடுறேன்னு கொடுத்தோன்னு வச்சுக்கோயேன், ஒரு வருஷம் ஆனாலும் திருப்பி வராது. அதனாலதான் இதை எடுத்து நீ உள்ள வச்சுக்கோ, அப்பதான் கேட்டா.
ஏய் எவ்வளவு தெளிவா இருக்கு பாரு நீ.
ஆமாங்க சார், என்னைக்குமே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது சரி, போலீஸ் ஸ்டேஷன் போகும்போதும் டாக்டர் கிட்ட போகும்போதும் நம்ம வந்து நகையெல்லாம் போட்டு போக கூடாது. அப்பதான் சரி இவங்க சரியான ஒரு பஞ்ச பரதேசி பஞ்ச பரதேசி பஞ்ச பரதேசின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நகையெல்லாம் போட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, இவங்ககிட்ட நல்லா காசு இருக்கு, ஒரு கரை கறந்துடலாம் அப்படின்னு. அதே மாதிரி மாமியார் வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் கழட்டி.
மாமியார் வீட்டுக்கு போகும், மாமியார் வீட்டுக்கு போகும்போது கழட்டி வைக்கிறான்.
சரி போலாமா?
போலாம் போலாம். உனக்கெல்லாம் உனக்கு என்ன வேணுமோ நடந்துருச்சுல்ல, அதுக்கு என்ன வெளிப்போதாம். எதுக்கு வந்தனே மறந்துட்டோம்ல. உனக்கு என்ன வேணுமோ அது மட்டும் நல்லா நேக்கா வாங்கிட்டேன்.
வாங்கினதுல நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
அப்ப கூட வீட்டுக்காக வாங்கின, எனக்கு என்ன வேணும் அது வாங்கினியா? உனக்கு என்ன சொன்ன அது கூட மறந்துச்சு பாத்தி.
வீட்டில் தான் அத்தனை சேர் இருக்கேடி.
அதே கதை, నాకేమైనా కొనానంటే வீட்டுல இதெல்லாம் கணக்கு பாருங்க, வீட்டுல இவ்வளவு இருக்கு, வீட்டுல அது இருக்குன்னு. నా కోసం ఏమేం చేస్తాను నీ అడిగేది ఒక బీన్ బ్యాగ్, ஒரு பீன் பேக் கூட நான் வாங்கி தர முடியல, ஒரு பீன் பேக் கூட நான் வாங்கி தர முடியல எனக்கு.
சரி வா, பீன் பேக் வாங்க போலாம்.
உன் இஷ்டத்துக்குலாம் வர முடியாது. எனக்கு எப்ப வேணுமோ அப்பதான் நீ வாங்கி தரணும். நீ கூப்பிடப்ப நான் வாங்கி கொடுக்க வரதுக்கு நானே நாய்க்குட்டியா?
இப்போ
சர்ப்ரைஸ் பண்ணு எனக்கு. எனக்கு இதெல்லாம் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாதான் எடுத்துப்பேன்.
பீன் பேக்ல என்னடி சர்ப்ரைஸ்?
என்னப்பா உன்ன மாதிரி என்ன ஐபோன் வாங்கி தரியா? 16 Pro வாங்கி தரியா?
சரி இங்கே இரு, நான் போய் பீன் பேக் வாங்கி.
1 TB வாங்கி தரியா? எனக்கு இந்த நல்ல பீன் பேக் பிடிக்கல.
வீடு வந்துருச்சு, இறங்கு.
யாரு கேட்டு வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க? எனக்கு பீன் பேக் வேணுமா? அந்த கடைக்கு போவாங்க. அந்த கடைக்கு
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏன்டா லீவ் அதுவுமே இப்படி போன் நோண்டின்னு உட்கார்ந்துட்டு இருக்க? அந்த ஃபேனை கொஞ்சம் தொட, வீட்டுக்கு ஒரு மாப்பை போடு, சொல்றத எதுவும் செய்யாத. பையன் தான் பேரு, எனக்கு ஒரு வேலையை ஹெல்ப் ஒன்னும் பண்றது இல்ல.
பட்டு பாத்திரம் கழுவிட்டேன், வீடும் பெருக்கிட்டேன், கொஞ்சம் டயர்டா இருக்கு, படுத்துக்கிறேன்டா. வாஷிங் மிஷின்ல இருக்கிற துணி மட்டும் காய போட்டுறியா?
சரி நான் காய போட்டுக்கிறேன், நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன்னா.
கல்யாணத்துக்கு முன்னாடி அவனை இந்த உள்ளம் கையில அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்கினேன். அவனுக்கே ஒரு நாள் தான் லீவு, அதுல ஒரு 36,008 வேலை கொடுக்க வேண்டியது.
எவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்கா, ரொம்ப அழகாக இருக்காள் இன்னைக்கு. சரி ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம அப்புறமா வந்து அவகிட்ட பேசுவோம்.
என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கான்? ஆனா ஏன் சந்தோஷமா இருக்கான்? ஏன் கூட சந்தோஷம் இல்லாம போன்ல என்ன சந்தோஷமா இருக்கான்? ஒருவேளை ஏதோ பொண்ணுகிட்ட பேசுறானோ, புது செட்டப் வச்சுட்டு இருக்கானோ, என்ன சீட்டிங் பண்ண பாக்குறானா? இவனை எவ கூட அவன் பேசிட்டு இருக்க, என்ன சிரிச்சிட்டு இருக்க, எவன் சக்காலத்தி? சீ.
டி நாளைக்கு காலைல 6 மணிக்கு எழுப்பி விட்டுரு எப்படியாச்சும் நீ.
ஏன்?
நாளைக்கு சண்டே டி, மேட்சுக்கு போகணும்லடி.
ஹோ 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 ஹோ, எழுப்ப முடியாது.
அனுமா என்னடி டி?
எழுப்ப முடியாது, முடியாதுடா.
அனுமா எனக்கு பார்த்தா பாவமா தெரியல அனுமா.
ஏ தெரியலடா.
டி அனுமா ப்ளீஸ் டி அனுமா, எப்படியாவது எழுப்பி விட்டுரு அனுமா. 6 மணிக்கு அனுமா காலைல.
ஏண்டா மத்த நாள் மட்டும் எழுப்புனா மட்டும் அப்படியே பே பே பேன்னு வருவேன். 6 மணிக்கு வந்துட்டு இப்படியே நான் வருது. அப்படியே கிரிக்கெட் ஆட ஏறிட்டு போறேன். அதுக்கெல்லாம் எழுப்ப முடியாதுடா.
சண்டே அனுமா ப்ளீஸ் அனுமா.
வேலையை பார்த்து கிளம்புடா.
அனுமா நீ என்ன கேட்டா வாங்கி தரேன்.
தேவையில்ல,
அனுமா நீ ஆர்டர் போட்டிருக்கேன்னு சொன்ன எல்லாத்துக்கும் காசு தரேன் அனுமா.
தேவையில்லடா, எழுப்ப முடியாது.
அனுமா மேட்சுக்கு போயிட்டு வந்து வேலையெல்லாம் செஞ்சிடறேன் வீட்டுல.
ஏ நீ செய்ய வேணாங்கிற, நீ செய்யவே வேண்டாம்.
அனுமா ப்ளீஸ் அனுமா, 6 மணிக்கு எழுப்பி விட அனுமா ப்ளீஸ் அனுமா. அனுமா அனுமா ப்ளீஸ் அனுமா, 6 மணிக்கு எழுப்பி விடணுமா.
ஏய் சேர்றா போடா, எழுப்புறேன்டா.
ஏந்தவளா காப்பி போட்டியா இல்லையா?
தோ போட்டுக்கிட்டே இருக்கேன்.
சீக்கிரம் போடு.
சோ
மாடு மாதிரி வளர்ந்துருக்கியா, சிந்தா மூக்கு தெரியாதா?
அப்ப இந்த நீயே ஊத்திக்கோ.
கொடுங்க, நான் ஊத்துறேன் பாரு.
ஒரு நிமிஷம், கீழே ஒரு சொட்டு ஊத்தினாலும் ஜென்மத்துக்கு உங்ககிட்ட பேச மாட்டேன்.
உண்மையாலுமா?
ஆமா. ஏ கீழே ஊத்.
ஏய், ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
அன்சா ரொம்ப போர் அடிக்குது. உன் எக்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல.
எதுக்குடி அனுமா அது இப்போ?
ஏ சும்மா சொல்றேன்னா உன் ஃப்ரெண்டு மாதிரி தானே.
வேண்டானுமா.
இப்ப அதனால என்ன, சும்மா நீங்க எல்லாருக்குமே ஒரு லவ் இருந்திருக்கும், ஒரு பாஸ்ட் லைஃப்னு இருக்கும். சரி நீ என்னதான் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதான் சும்மா சொல்லு. உன் எக்ஸ் பத்தி சும்மா சொல்லு.
அட ஏனுமா நீ வேற.
நல்லா தான் இருந்தோம். ரெண்டு பேரும் ஜாலியாக சுத்தினோம். ஒரு 5 இயர்ஸ் லவ் பண்ணோம். நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபேமிலியில அப்புறம் எல்லாம் கொஞ்சம் அது இதுன்னு பேசினாங்க. அப்புறம் சரி அவங்க வீட்டு சைடு போய் பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அப்புறம் நிறைய பிரச்சனை ஆகி போச்சு. நம்ம.
ரெண்டுத்துக்குள்ள கருத்து வேறுபாடுல எதுவுமே கிடையாது அனுமா. அவளுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு அவளை பிடிக்கும். நாங்க ரெண்டு அப்படி ஜாலியா ஜாலியா சுத்தி இருக்கோம். அப்படியே நாங்க எல்லாம் போயிருக்கோம், டின்னருக்குலாம் போயிருக்கோம்.
சரி போதும் நிறுத்து, போதும் நிறுத்து.
நாங்க அப்படியே சுத்திட்டு இருக்கோம். நாங்க
என்ன சொன்ன? இல்ல என்ன சொன்ன எனக்கு புரியல. நீயும் உனக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நீங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தீங்க, உங்க ஃபேமிலி தான் உங்களை பிரிச்சுட்டாங்க. அப்போ உனக்கு இன்னும் அந்த பொண்ணு மேல லவ் இருக்கு, அதானே? இல்ல சொல்லு.
நீ தானே அனுமா கேட்ட.
அப்போ அவ மேல லவ் வச்சுட்டு நீ என்ன எதுக்கு நீ கல்யாணம் பண்ண? ஏன்னா நீ கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம்ல.
ஐயோ அதெல்லாம் பாஸ்ட் எக்ஸ் தானே அனுமா.
அன்சா எக்ஸா இருந்தாலும் நீ வந்து என்ன சொல்ற, உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காம பிரிஞ்சிருந்தா கூட சரி ஓகே பிடிக்கல அப்படின்னு சொல்லிருக்கலாம்.
ஆமா பிடிக்காம தான் பிரிஞ்சுறாங்க.
நீ வந்து நீ என்ன சொன்ன, எனக்கு அவளை பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும், ஃபேமிலினால தான் பிரிஞ்சு சொன்ன. அப்ப இன்னுமே நீ அவளை நினைச்சிட்டு இருக்கா, அவ உன்னை நினைச்சிட்டு இருக்கா. அப்ப நான் வந்து உங்களுக்கு வெறும் ஒரு பகுடக்காய் தான், ஒரு பகுடக்காய் தான் இல்ல. நீ இப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல அன்ஷா.
ஐயோ அப்படி எல்லாம் இல்ல அனுமா. ஐயோ அப்படி எல்லாம் இல்ல அனுமா.
எனக்கு வேண்டாம், இதுக்கப்புறம் நீ எனக்கு வேணாம் அன்ஷா.
அனுமா நீயா தானே அனுமா கேட்ட.
உனக்கு என்ன, உனக்கு உன் எக்ஸ் தானே முக்கியம், உன் எக்ஸ் கூட தான் நீ போய் வாழணும், உன் எக்ஸ் கூட போய்க்கோ அன்ஷா, எனக்கு வேண்டாம் அன்ஷா.
அனுமா அப்படி எல்லாம் கிடையாது அனுமா. அனுமா அப்படி எல்லாம் இல்ல அனுமா.
ஆ சரி சரி சரிம்மா சரிம்மா, இரு இரு கேட்குறேன் ஒருத்தன். இந்தா உங்கள் அம்மா வீட்டுக்கு வருதாம்மா, ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்குது.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஏற்கனவே கொடுத்த பொருளை ரிட்டர்ன் வாங்கிக்கிறாங்களான்னு கேளு.
எதே அம்மா நீ வெயி.
இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க அந்த மேனேஜர்? நான் மட்டும் கோவப்பட்டேன்னு வச்சுக்கேன், இல்ல வேற மாதிரி ஆயிரும். இந்த லோன் எல்லாம் முடியட்டும், அவன் வாயை உடைக்காம நான் வந்து ஆபீஸ் விட்டு வெளியே வர மாட்டேன். டாய்லெட்டுக்கு போய் அங்க போன் பண்றானுங்க, எப்போ வரும் எப்போ வரும். மனுஷன் நிம்மதி டாய்லெட் கூட போக கூடாதா? என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க? பசிக்குதுடா எனக்கு, டீ காபி கூட குடிக்க விட மாட்டேங்கிறாங்கம்மா. ஒரு 5-6 ஹவர்ஸ் ஆனா வரிசையா கால் பண்ணிட்டே இருக்கானுங்க. 6 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுமா. முடிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன், கிளம்பிட்டேன். நான் கிளம்பின பிறகு என்ன பண்றானுங்க, திருப்பி ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு எவ்வளவு நேரம் இருக்குது விட்டணுமா இல்லையா மனுஷன், ஃப்ரைடே ஈவினிங் விட மாட்டேங்கிறானுங்க. பிரியாலாம் டைமுக்கு டைமுக்கு கிளம்பிடுறான், நான் மட்டும் தான் ஆபீஸ்லயே கிடக்குறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க? 2 நாளைக்கு முன்னாடி இப்படிதான் உடம்பு சரியில்லை சிக் லீவ் கேட்கறேன், அது கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. டேப்லெட்டை போட்டு ஆபீஸ் வாங்குறானுங்க. டேப்லெட் போட்டு ஆபீஸ் போய் எப்படி வேலை பார்க்க முடியும்? கோல்டு, ஃபீவர், தலைவலி, எவ்வளவுதான் மனுஷன் வேலை பார்க்கறது? சிஸ்டம்ல உட்காந்து உட்காந்து அப்படியே முதுகுலிமா எந்திரிக்கே விட மாட்டேங்கிறானுங்க. அது டிராஃபிக் இருக்கு பாரு, ஐயோ இந்த டிராஃபிக்ல வீட்டுக்கு வரதுக்குள்ள செத்து சுண்ணாம்பாயிடுறேன். பேசாம ஒர்க்கை குவிட் பண்ணிட்டு நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஏதோ ஐடியா கூட. தூங்கிட்டியா? அவனும் டயர்டா இருப்பான், அவனும் என்னதான் பண்ணுவான்.
ஏ சுஜி, இன்னைக்கு டோர்னமெண்ட் ஃபைனல் இருக்கு, நான் முக்கியமான மேட்ச் போயிட்டு வந்துட்டா.
உன் இஷ்டம்.
உன் இஷ்டம்னா ஒன்று போயிட்டு வான்னு சொல்லி, இல்லை போயிட்டு வராதுன்னு சொல்லு. உன் இஷ்டம்னா அர்த்தம், உன் இஷ்டம்னா அர்த்தம்.
நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா போயிட்டு வாடான்னு அர்த்தம். நீ ஆம்பள் தானே, நீ ஆம்பள் தானே.
சரி மாலதி, இதோ நான் கேட்குறேன், அவர்கிட்ட கேட்குறேன், அவர் காசு கொடுத்தாருன்னா வரேன். சரியா? வை வை. ஜான்சன், மாலதி ஃபோன் பண்ணிச்சு, மார்ச் மாதம் வீராஸில் தள்ளுபடி போட்டிருக்காளாம், அதனால் ஒரு 2000 ரூபாய் காசு இருந்தால் தான்.
ம் நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லு. உனக்கு 2000 இல்லை 3000 நான் தரேன்.
சரி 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 சரி.
இந்த ஓட்டையில் எந்த ஓட்டையில் நான் உன்னை பார்க்குறேன்னு கரெக்டாக சொல்லு, நான் உனக்கு 3000 ரூபா தரேன்.
குமா கொஞ்சம் ஃபேன் போடு குமா.
ஏன் ஃபேன் இல்லாம உன்னால இருக்க முடியாதா? தங்கம் வேகுதா?
மழை வந்து மனுஷனே தெரியல.
வீட்டுல ஒரு வேலை சொன்னா கேக்குறியாடா? என்ன சொன்னா ஏத்து பேசிட்டு இருக்க? அடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அடி வெளுத்து புள்ளைய பாத்துக்க. கூப்பிட்டா ஒரு நாளாவது என்னம்மான்னு கேட்டு வர்றியாடா? டிவி 24 மணி நேரமா டிவி பாக்குற. ஒரு நாளாவது ஸ்கூல் விட்டு வந்து புக்கு படிச்சிருக்கியாடா எடுத்து?
டேய், அம்மா இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் உன் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த குச்சியை கொடு. அடிச்சு குச்சி அடிச்சேன்னு வச்சுக்க, பேச மாட்டியா? அந்த குச்சியை கொடு.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. உன்னைய பார்த்தே அவன் கெட்டு போய் திரியான். உன்னை அடிச்சேன்னு வச்சுக்கோயே அவன் சரியாயிருவான்.
என்ன தாண்டி ஏஜி அடிச்சு போடுறீங்க?
ஏமா இந்த வேலையில நீ பாத்துட்டு இருக்க?
நான் தானங்க செய்யணும், வேற யாரு செய்வா?
மா, இனிமே இந்த வேலையில நீ பாக்காதம்மா, நம்ம வேலை செய்ய ஒரு ஆள் வச்சிடலாம். அப்புறம் மளிகை கடைக்கு போனீங்கன்னா ஆட்டோல இல்லைன்னா ஊபர்ல மட்டும் போ. அப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு, இதெல்லாம் தூக்கி போட்டு புதுசா வாங்க. கிரெடிட் கார்டு எடுத்துட்டு போ, சரியா? ஒரு 100 ரூபா கிடைக்குமா?
ரொம்ப பசிக்குது மேடம், சாப்பிட ஏதாவது வாங்கி தரீங்களா?
வேலையா போறப்பா, நான் காசு தரேன், வாங்கிக்கோ.
இதை வச்சு ஒரு வேளை கூட சாப்பிட முடியாது மேடம். 3 வேளை எப்படி மேடம் சாப்பிடுவேன்?
3 வேளை சாப்பிடணும்ல. இரு, இந்தப்பா.
Thanks madam.
Madam, இவன் தான் உங்க செயின் ஏத்ததா?
ஆமாங்க.
வாடா, உன்னெல்லாம் 3 நாள் ஜெயில கழித்து வச்சுறேன். வாடா.
3 வேளை நிம்மதியா சாப்பிட்டுப்பா.